வணக்கம். மார்கழி மாதத்தில் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு இருக்கிறேன். இந்த கலி காலத்தில் நன்மையை செய்வதற்கு பல தெய்வங்கள் வந்து அவதாரம் எடுத்தாங்க. அந்த அவதாரம் எடுத்ததில் அதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா Hanuman. அந்த Hanuman கிட்ட ராமன் வந்து ராம மந்திரத்தை வந்து ஒரு நாளைக்கு நீ இரு முறையோ அல்லது ஒரு முறையோ ஆழமாக சொன்ன அப்படின்னா உன்னுடைய கர்ம வினைகள்லாம் கலைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொல்லிட்டு இதை எந்த காரணத்தை கொண்டு யாரும் சொல்லக்கூடாது அப்படி சொல்லிட்டீங்கன்னா உன் தலை வெடிச்சிடும் அப்படிங்கிறார். Hanuman வேகமாக ஓடி போய் மலை மேலே நின்றுட்டு ராம் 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 அப்படின்னு கத்திட்டு இது எல்லாரும் சொல்லுங்க நல்லது நடக்கும் அப்படிங்கிறார். அங்கே இருக்க கீழே நிறைய பேர் போயிட்டு இருக்கவங்க பார்த்துட்டு என்ன சத்தம் போடுது, ஏ ஒரு குரங்கு சத்தம் போடுதுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிடுறாங்க. வேகமாக ராமர் ராமர்கிட்ட வந்து நின்னோடனே ராமர் சொல்கிறாரு, நான் யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொன்னால் உடனே போய் சொல்லிட்டேன் அப்படின்னே நான் சொன்னேன், எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஒரு குரங்கு கத்துன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் யாருமே கேட்கல. அப்படின்னு என்ன அர்த்தம்னா யாருக்கு இது போய் சேர வேண்டுமோ அவங்களுக்கு தான் போய் சேரும். அதனால் நீங்கள் எனக்கு கொடுத்த க தர்மத்தை நான் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டேன், ஆனால் அதனால் அவங்களுக்கு பயன்படுத்துறவங்க பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சார். வித்யா கர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து வரும். அதாவது நாம் படித்ததை கேட்டதை இங்கே வந்து கொடுத்துட்டு போகணும். அப்படி கொடுக்காம போனோம்னா அந்த கர்ம வினை வந்து தொடர்ந்துட்டு வரும். அப்போ நான் பெற்ற ஞானத்தை பூலோகங்களை திரும்பி கொடுத்துட்டு போனோம். அப்படி கொடுத்துட்டு போகிறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், இதை வந்து வெளிப்படுத்தினேன். ஆனால் எல்லாருமே என்ன சொன்னாங்க, மேலே ஏதோ குரங்கு கத்துது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதனாலெல்லாம் தலையெல்லாம் வெடிக்காது. நாம் செய்யக்கூடிய தர்ம வாழ்க்கையில் தர்ம வழியில் சரியான விஷயத்தை நமக்கு கிடைச்ச விஷயத்தை மற்றவங்க கொடுக்கும்போது அது தலை வெடிக்கக்கூடிய செயலை செய்யாது. அதனால தான் எனக்கு வந்து ஒன்றும் ஆகலை. எங்கெல்லாம் ராமநாமம் கேட்கிறதோ அங்கெல்லாம் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி Hanuman வந்து சொல்கிறார். அப்போது இந்த உலகத்துக்கு நாம் எவ்வளவு தான் உண்மையை சொன்னாலுமே அந்த உலக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து எடுத்துக்குவாங்க. யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தான் எடுத்துக்குவாங்க. ஸோ நல்ல விஷயத்தை சொல்லும்போது யாருக்குமே போய் சேராமல் இருக்கிறது காரணம் இதுதான். உண்மையாக இங்கே நல்லதை யார் சொல்கிறாங்க யார் சொல்லலை அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். எல்லாரும் சொல்கிறதும் நல்லது மாதிரியே தெரியும், ஆனால் அது நன்மையானதா அப்படின்னு தெரியவே தெரியாது. சரிங்களா? அப்போது தியான பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த தியான அனுபவத்தை உணர்ந்து ஒரு மனிதர் சொல்லும்போது அதை நீங்கள் கேட்டு செய்கிறீங்க அப்படின்னா அந்த தியான தன்மையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அனுகிரகங்கள் எல்லாமே உங்களுக்குள்ளே வரக்கூடிய உணர்வினால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். அப்போ அதுக்கு தான் என்ன சொல்கிறோம், ஒரு தியானத்தை பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும், தெய்வத்தை வணங்கிக்கணும், குருவை நினச்சிக்கணும், பிரபஞ்சத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், பயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அந்த தன்மை உங்களுக்கு அந்த தியான தன்மையில் ஆழமாக போகும்போது உங்களை மீட்டெடுத்து கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ ராமநாமம் எப்படி உதவி செய்யுமோ அதுபோல் ஒவ்வொரு முறையும் குரு பக்தி உங்களுக்கு உதவி செய்யும். குரு ஒன்று சொல்லும்போது அதை மீறி நம்ம செய்யக்கூடாது. இந்த விஷயத்தை இப்படி செய்ய அப்படின்னு சொன்னார்னா அதை நீங்கள் அப்படியே செய்யணும். குரு உங்களை தூக்கி எறிஞ்சிட்டார் அப்படின்னா முழுக்க முழுக்க இறைவன் பொறுப்பாக நீங்கள் மாறிடுவீங்க. அப்போ உங்களுக்கு முழுக்க முழுக்க இறைவனே தெய்வமே பாதுகாப்பாக வந்து இருப்பாங்க. அப்போ கடவுள் தெய்வம் இறைவன் சமயத்தில் நீங்கள் உள்ளே இறங்கும்போது குருவின் தொடுதல் வந்து வேணும். அந்த குரு தொடுதல் வரும்போது குரு தொடர்ந்து வந்தால் நன்மை, குரு தொடர்ந்து வராமல் உங்களை ஒருவேளை தூக்கி போட்டாலும் வருத்தப்பட வேண்டாம். இறைவன் உங்களோடு இருந்து அனுகிரகம் பண்ணுவார். இது இந்த மார்கழி மாதத்தை கருத்து எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம். குருவே நம தந்தை.